T R B compulsory Tamil language eligibility test. இதுக்கு முன்னாடி வீடியோ சங்க இலக்கியத்தில் அறம் அந்த லெசன் தான் பார்த்தோம். பாடம் ஏழு பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகம். அதனோட மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் நம்ம இப்போ பார்க்கலாம். ஒன்று, மேன்மை தரும் அறம் என்பது. பார்த்தீங்கன்னா கைமாறு கருதாமல் அறம் செய்வது தான் மேன்மை தரும் அறம். இரண்டு, உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் டேஸ். பொருள்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்றும் பாராட்டப்படுவோர் டேஸ். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் வந்து அதியன், இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் பெருஞ்சாத்தன். மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேற வழி இல்லை. இதுக்கு முன்னாடி வீடியோ இருக்குது, அது பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துட்டு இந்த வீடியோலாம் பாருங்கள். மூன்று, சங்க காலத்திற்கு பிந்தைய காலம். அறநெறி காலம். நான்கு, சங்க இலக்கியத்தை பற்றி கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்றவர். ஆர்னல்டு ஆர்னால்டு. ஐந்து, சங்க பாடலில் அறம் பற்றிய கருத்துக்கள் யாரை முதன்மைப்படுத்தியே கூறப்படுகிறது? அறம்னாவே அரசர்களை பற்றி தான் மெயினாக குறிப்பிடுது. ஆறு, மதுரையின் அவயம் பற்றி குறிப்பிடும் நூல். மதுரை காஞ்சி. ஏழு, உதவி செய்தலை உதவி யாண்மை என்று குறிப்பிட்டவர். ஈழத்து பூதன் தேவனார். எட்டு, இறப்போர்க்கு ஈயாது வாழ்வதை விட உயிர் துறப்பது மேலானது என்று கூறும் அகநூல். அது வந்து கலித்தொகை. ஒன்பது, பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவர் என்று பாராட்டியவர். அது வந்து பரணர். பத்து, வள்ளலின் பொருள் இரவலனின் பொருள் என்றவர் டேஷ்.
பெரும் பதுமனார். பெரும் பதுமனார். பதினொன்று நிறைவடைகிறவனே செல்வன் என்று கூறும் தத்துவம். அதாவது தாவோயிசம், தாவோவியம், தாவோயிசம். பன்னெண்டு பிழையா நன்மொழி என்று வாய்மையை குறிப்பிடும் நூல். நற்றிணை. பதிமூணு நம்மிடமுள்ள அதிசய திறவுகோல் எது? நாக்கு. பதினான்கு சேர அரசர்களின் கொடை பதிவாக திகழும் நூல். பதிற்று பத்து. பதினைந்து தன்னிடமுள்ள எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று திருமுடிக்காரியை பாராட்டியவர். கபிலர். பதினை பதினாறு பின்வரும் புலவர்களையும் மன்னர்களையும் சரியான இணையாக பொருத்துக. நக்கீரர் பெருஞ்சாத்தான், ஔவையார் அதியன் நமக்கே தெரியும், கபிலர் திருமுடிக்காரி, நற்செல்லியார் ஆடுகோட்பாட்டுச் சேரலாதன். பதினேழு இரவலர் வராவிட்டாலும் தேடி வரவழைத்து கொடுக்கும் மன்னன். ஆடுகோட்பாட்டுச் சேரலாதன். பதினெட்டு காஞ்சி மாநகரத்து சிற்றரசரே டேஸ் என்றும் சமய பெயர் கண்டார். அது வந்து போதி தர்மர், சைனாவுக்கு போனவர். பத்தொன்பது போதி தர்மருக்கு கோயில் கட்டியவர்கள் சீனர்கள். இருபது சமூக கடலின் ஒரு துளி மனிதன். இருபத்தி ஒன்று சொற்றொடர்களை முறைப்படுத்துக. செய்ய வெறுத்தனர் பழிதரும் செயல்களை பரிசாக கிடைத்தாலும் உலகே.
பாருங்க, உலகே பரிசாக கிடைத்தாலும் பழி தரும் செயல்களை செய்ய வெறுத்தனர். அதான் ஆன்சர். இருபத்தி ரெண்டு பொறுத்துக. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன். இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி அழைக்கும் இயல்பு கொண்டவன் ஆடு கோட்பாட்டு சேரலாதன். மறுமை நோக்கி கொடுக்காதவன் பேகன். எல்லாவற்றையும் கொடுப்பவன் மலையமான் திருமுடிக்காரி. இருபத்தி மூன்று தவறான சொற்றொடரை கண்டறிக. மெய் பேசும் நா மனிதனை தாழ்த்துகிறது அப்படின்றது தவறு, மீதி எல்லாமே சரி. இருபத்தி நாலு செம்மை சான்ற காவிதி மாக்கள் என்று அழைக்கப்பட்டவர். காவிதி மாக்கள் அப்படின்னா அமைச்சர்கள். இருபத்தி ஐந்து தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்வது கூடாது என்பதை குறிப்பிட்ட புலவர். ஆவூர் மூவர் மூலங்கிழார். இருபத்தி ஆறு குற்றங்களை அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறிய புலவர். ஊன் பொதி பசுங்குடையார். இருபத்தி ஏழு அறங் அறக்கண்ட நெறிமான் அவயம் என குறிப்பிடும் நூல். புறநானூறு. முப்பத்தி மூணு செல்வத்து பயனே ஈதல் என்று கூறும் நூல். புறநானூறு. முப்பத்தி நாலு சங்க இலக்கியத்தில் முதல் தரமான அறம் என்பது எதை குறிக்கிறது? முதல் தரமான அறம் என்பது எதை குறிக்கிறது? இயல்பாக அறியும் அறம் தான் முதல் தரமான அறம். இயல்பாக அறியும் தரம். இது இரண்டாவது தரம், இது மூன்றாம் தரம். முப்பத்தி ஐந்து இறப்போர்க்கு ஈயாது வாழ்வதை விட உயிரை விட்டு விடுதல் மேலானது என்று கூறுவது.
கலித்தொகை. முப்பத்தி ஆறு இல்லோர் ஒக்கல் தலைவன் பசிப்பினி மருத்துவன் யாரை குறிப்பிடுகிறது? வள்ளல்களை தான் குறிக்குது. இல்லோர் ஒக்கல் தலைவன்றது வள்ளல், பசிப்பினி மருத்துவன்றதும் வள்ளல். முப்பத்தி ஏழு வள்ளல் எழுவரின் கொடை சிறப்பை புலப்படுத்தும் நூல் சிறுபாணாற்றுப்படை. முப்பத்தி எட்டு தன்னை நாடி வந்த பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவது நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் என்று குமணன் வருந்தியதாக கூறியவர் பெருந்தலை சாத்தனார். நாற்பது சமய கலப்பில்லாத மானிட அறம் இயல்பாக நிலவிய காலம் சங்க காலம். ஸோ உங்களுக்கு எத்தனை மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் ஆன்சர் தெரிஞ்சுன்றது பாருங்கள். இல்லைன்னா இன்னும் நல்லா படிக்கணும்னு அர்த்தம். முதுகலை ஆசிரியர் தேர்வில் வெற்றி பெற்று ஏதாவது அரசு பள்ளியில் முதுகலை ஆசிரியராக பணியில் அமர வாழ்த்துக்கள். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.